இரண்டு வருடங்களுக்கு முன் லோகேஷுடன் இணைந்து vikram படத்தில் நடித்ததன் மூலம் இண்டஸ்ட்ரியல் ஹிட் அடித்து வசூல் அளவில் லாபத்தை பார்த்து மிரட்டிவிட்டார். இதற்கிடையில் இந்தியன் டூ படத்தில் படப்பிடிப்பு முடிந்த நிலையிலும் ரிலீஸ் ஆகாமல் இழுவையில் இழுத்தடிக்கிறது. இதனைத் தொடர்ந்து மணிரத்னம் இயக்கத்தில் இவருடைய இருநூத்தி முப்பத்தி நான்காவது படமான தக்லைஃப் படத்தில் கமிட் ஆகி நடித்து வருகிறார். இதில் கமலுடன் த்ரிஷா மற்றும் nayantara இணைந்து நடிக்கிறார்கள். மேலும் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு kamal மற்றும் மணிரத்னத்தின் கூட்டணியில் படம் உருவாகுவதால் பெரிய சம்பவத்தை ஏற்படுத்தும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது மணிரத்னம் இப்படி தெரியாத்தனமாக கமலிடம் வந்து மாட்டிக்கொண்டோமே என்று முழித்து வருகிறார். அதாவது தக்லைஃப் படத்திற்கான ஷூட்டிங்கை சென்னையில் ஆரம்பிப்பதற்காக செட் அனைத்தும் போட்டாச்சு. ஆனால் kamal இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் என்று இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறாராம். ஆனால் இன்னும் வரை வந்த பாடாக இல்லை. அதால் மணிரத்னம் ஒவ்வொரு நாளும் kamal வந்து விடுவார் என்று காத்து கொண்டிருக்கும் நிலைமையில் தள்ளப்பட்டு விட்டார். கடைசியாக kamal மணிரத்னத்திடம் பொங்கலுக்கு பிறகு ஷூட்டிங் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவனத்திடம் இருந்து எந்தவித பதிலும் சரியாக வரவில்லையாம். இதற்கெல்லாம் காரணம் kamal தற்போது vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ரொம்ப பிஸியாக இருப்பதால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து மணிரத்னத்தை கண்டு கொள்ளாமல் விடுகிறார். இப்படியே போனால் இந்தியன் டூ படம் போலவே தக்லைஃப் படமும் பல வருடங்களாக சிக்கலில் தவித்து விடுமோ என்ற பயத்தில் மணிரத்னம் இருக்கிறார்.